சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு வில்லிவாக்கம் பகுதிகளில் வார்டு தொண்ணூற்றி ஐந்தாவது பகுதியில் இன்று காலை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களும், சென்னை மாநகராட்சியின் ஆணையர் மதிப்புக்குரிய குமரகுருபரர் சார் அவர்களும், வட்டார துணை ஆணையர் பிரவீன் சார் அவர்களும், மண்டல குழு தலைவர் அண்ணன் குப்பி ஜெயின் அவர்களும், அப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெற்றியாளன் அவரும், அப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் சகோதரி சுனா சுதா தீனதயாளன் அவர்களும் அனைவரும் ஒருங்கிணைந்து மாநகராட்சிக்கு உட்பட்டு ஹெச்ஆர்என்சி வகைப்பாடில் இருக்கக்கூடிய லேண்டில் வந்து கோசாலை இன்றைக்கு பூஜை துவங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான திட்ட மதிப்பீடு ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு கோடி மதிப்பீடு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோசாலையை பார்த்தீங்கன்னா இப்போ வில்லிவாக்கம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பிடிக்கப்படும் என்று அந்த பகுதியில் வந்து பராமரிக்கப்படும். தொடர்ந்து மண்டல வாரியாக வந்து மாநகராட்சி சார்பாக இந்த கோசாலைகள் வந்து அமைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றாக இன்று காலை இங்கு வில்லிவாக்கம் பகுதியில் வந்து பூஜை துவங்கி இருக்கிறோம். இந்த வில்லிவாக்கம் கோசாலையில் மட்டும் கிட்டத்தட்ட இருநூறு மாடுகள் வந்து பிடிபட்டு பராமரிக்கும் பணிகள் இருக்கக்கூடிய சூழலுக்கு அந்த பணிகள் வந்து வரக்கூடிய நாட்களில் முடிவற்றப்படும். அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் அந்த பணிகள் முடித்து தருமாறு கான்ட்ராக்டுக்கும் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சிஎம்டி துறையின் மூலியமாக வண்ண மீன்கள் துவங்கப்பட்ட பணிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணியை துவங்கி வைத்திருந்தார்கள். அந்த பணிகளும் அங்கு நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளையும் ஆய்வினை மேற்கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு வில்லிவாக்கம் பகுதிக்கு இருக்கக்கூடிய வில்லிவாக்கம் பாண்டு என்று குறிப்பிடத்தக்கக்கூடிய இந்த பகுதிகள் என்ற ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளில் பல்வேறு திட்டப்பணிகள் வந்து மேற்கொள்ள இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியிலே முதல் முறையாக இப்பகுதியில் தான் கிளாஸ் மேம்பாலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு முறையில் வந்து இப்பணிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இப்பகுதியில் வந்து தீம் பார்க் வந்து அமைத்தர பிபிபி மோட்ல வந்து மாநகராட்சியோடு இணைந்து இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. சென்னை மெட்ரோ துறை சார்பாக வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எழுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது ஃபைவ் எம்எல்டி ட்ரீட்மெண்ட் பிளான்ட் பணிகள் நடைபெற்றிருக்கிறது. கூடுதலாக ஒரு ஃபைவ் எம்எல்டி ட்ரீட்மெண்ட் பிளான்ட் தேவைப்படுகிறது என்று இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் கோரிக்கைகள் வைத்து அதை ஏற்பார் போல வரக்கூடிய நாட்களில் கூடுதலாக ஒரு ஃபைவ் எம்எல்டி ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டும் வந்து இங்கு வரப்போகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இங்கே பெரிய தீம் பார்க் வரப்போகுது. இந்த தீம் பார்க்கில் வந்து trampoline, snow world, indoor games, outdoor games இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் நேரங்களை கழிக்கும் வகையில் இத்திட்டம் வந்து வரக்கூடிய நாட்களில் நிறைவேறப்படும். இப்பகுதியில் வந்து என்க்ரோச்மெண்ட்ல இருந்தாங்க. கோர்ட் மூலியமா வந்து அவர்களுக்கு மாற்று இடம் தேர்வு தேர்வு செய்து தர வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். நீர்நிலை பகுதிகளில் வந்து இருக்கிறதாக தெரிவித்திருந்தாலும் கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஒரு குடும்பங்கள் வந்து இங்கே இருந்தார்கள். அவர்களை மாற்று இடம் மாற்றி அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஐம்பது குடும்பங்கள் இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கூட அவங்களையும் மாற்று இடம் கொடுத்து மாற்றப்படுவார்கள்.
இல்லை, இப்போ வில்லிவாக்கம் கண்ணாடி தொங்கு பாலம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு, வடசென்னையோட ஒரு சுற்றுலா தலமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அடிக்கல் நாட்டி இவ்வளவு காலதாமதத்துக்கு என்ன, எப்போது இது பொதுமக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும்?
வில்லிவாக்கம் அதுதான் இப்போ குறிப்பிட்டது போல இந்த வில்லிவாக்கம் பகுதி பார்த்தீங்கன்னா இந்த சிட்கோ நகர் வில்லிவாக்கம் எல்லாமே வந்து மழைக்காலங்களில் அதிக தண்ணி தேக்கக்கூடிய சூழல் இருந்து அந்த தண்ணி தேக்கத்துக்கு காரணமாக இருந்தது இந்த வில்லிவாக்கம் பாண்டு ஓவர்ஃப்ளோ ஆனதுனால தான். இப்போ இது வெறும் பத்தாயிரம் எம்எல்டி கெப்பாசிட்டி மட்டுமே தான் இந்த பாண்டு இருந்தது. இப்போ அது பன் பன்னெண்டு லட்சத்திற்கு வந்து நம்ம பணிகள் மேற்கொண்டு இருக்கிறோம். இப்போ கோர்ட்டில் வந்து நீங்கள் வாட்டர் பாடிஸ் வந்து சில பகுதிகள் வந்து குறைந்திருக்கிறதா வந்து கோர்ட்டில் ஆர்டர் தெரிவித்திருந்தாங்க. அதற்காகவே கூடுதலாக இந்த பகுதியில் வந்து ஆறாய அறுநூறு கன அடி வந்து கூடுதலாக வந்து இப்போ பாண்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பணிகள் நிறைவேற்ற பிறகு விரைவில் துவங்கப்படும். கோர்ட் கேஸ் இருந்ததுனால கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தது.
எப்போ, எத்தனை நாள் ஏதாவது இலக்கு இருக்குதா? இவ்வளவு மூணு மாசம் நாலு மாசம் அந்த மாதிரி பயன்படும்
இல்ல, ஒவ்வொரு பணிகள் இங்க பல்வேறு திட்ட பணிகள் வந்து நடைபெறுகிறது. தீம் பார்க் ஒரு பக்கம் போது, கிளாஸ் மேம்பாலம் பணிகள் நிறைவேற்றி இருக்கிறது. மெட்ரோ துறை சார்பாக வந்து ட்ரீட்மெண்ட் பிளான் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல அறுநூறு கன அடி கொண்டு பாண்ட் வந்து மாநகராட்சி சார்பாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னொன்று மூன்று மாதம் சிலது குறிப்பிட்டிருக்காங்க, சிலது ஆறு மாதம் குறித்து குறிப்பிட்டிருக்காங்க. முடிந்த அளவுக்கு குறுகிய காலத்துல வந்து திட்டப்பணிகள் வந்து முடிக்குமாறு அறிவுறுத்திருக்கோம்.
எவ்வளவு சதவீதம் நிறைவு பெற்றிருக்குது?
வர்றது ஒன்றும் இல்லை இல்லை
நம்ம வந்து அந்த மெயின் கேட் வந்து நம்ம ரயில்வே கிட்ட வந்து ஒரு என்ஓசி வாங்க வேண்டியது இருந்துச்சு.
சென்னை.
அந்த ரயில்வே பாலத்துக்கு கீழே அது என்ஓசி வாங்கிட்டோமா?
இல்ல, இப்போ இந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் வச்சிருக்கோம், அந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் வச்சிருக்கோம். நீங்க தெரிவிக்கிற பிறகு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் துறை சார்ந்ததா இருக்கு, பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. பணிகள் நிறைவே நிறைவேறும் பொழுது அந்த முத்த முற்றிலுமாக முடிவரும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த பகுதியில காம்பவுண்ட் வால் எல்லாமே பணிகள் நடைபெற்று முடிவுற்று இருக்குது. உள்ள இருக்கக்கூடிய பணிகள் தான் நடைபெற்று வருகிறது.